சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 73. இன்ப குறள். நள்ளிரவு நெருங்கி சோலை பறவைகளின் கூச்சலும் அடங்கிவிட்ட நேரமது. மரங்களின் உதிர்த்த சருகுகளில் பல்லி முதலிய ஊர்வன ஜீவராசிகளும் அசையும் காலமும் அடங்கிவிட்ட வேளையது. அந்த சமயத்தில் அடங்காதவை இரண்டு ஈஸ்வர சிருஷ்டியில். ஒன்று காமம், இன்னொன்று திருட்டு. இரண்டுக்கும் நெருங்கிய உறவு உண்டு. காமத்தில் கள்ளத்தனமும் கள்ளத்தனத்தில் காமமும் கலப்பது இயற்கைதானே. அதுதானே சிருஷ்டித்த விந்தை. அந்த விந்தையில் சிக்கிக் கிடந்த மைவிழிச் செல்வியும் பல்லவ இளவலும் அக்கம்பக்கத்தில் படுத்து கிடந்தனர். எந்த அச்சத்தினாலோ அல்லது காமம் விளைவிக்கும் கள்ளத்தினாலோ இருவரும் அதிகமாக நெருங்கி படுக்கவில்லை. பரஸ்பரம் வலிய அணைக்கவும் இல்லை. ஒரு சாண் விலகியே இருவரும் ஆகாயத்தை நோக்கிக் கொண்டு படுத்திருந்தாலும் கைகள் செய்த சிறு சேஷ்டைகளைத் தவிர இன்ப பூர்த்திக்கு முயலவில்லை இருவரும். மைவிழியை கட்டுப்படுத்தி இருந்தது அவள் ரங்கப்பதாகா தேவிக்கு அளித்த வாக்கு. இளவரசனை கட்டுப்படுத்தி இருந்தது பரம்பரையாக வந்த அற உணர்வு. தனிமையில் தன்னை நம்பி தன் நெறியில் நம்பிக்கை வைத்து பக்கத்தில் கிடக்கும் பாவையின் கற்பை காக்கும் பொறுப்பு அரசகுலத்தான் என்ற காரணத்தால் தன்னுடையது என எண்ணினான் இளவல். இளவரசன் உறுதி அவன் உணர்ச்சிகளையும் அதீதமான வேட்கையையும் கட்டுப்படுத்தி வைத்திருந்தது. மைவிழிக்கு அத்தனை உறுதி இல்லாததால் அவன் கை படப்பட அவள் அங்கங்கள் துடித்ததால் அவள் நிலை குலைந்து கிடந்தாள். ஆனாலும் தேவி சொன்னதை நான் எப்படி மறக்க முடியும்? என்னிடமுள்ள ஆசை இவருடைய பிற்கால நலனை பாதிக்கக்கூடாதே என்றும் உள்ளூர எண்ணி தன்னை எப்படியும் அடக்கிக் கொள்வது கடமை என நினைத்தாள். அப்படி நினைத்த நேரத்திலேயே அவனது இடகை அவளது பூவுடலுக்கு குறுக்கே விழுந்தது. அவன் அழைத்தான் மெல்ல, மைவிழி என்று. மைவிழி சற்று திரும்பி பார்த்தாள். அவன் கண்கள் அவளை திரும்பியும் பார்க்கவில்லை. வானத் தாரகைகளையே பார்த்து கொண்டிருந்தன. அதனால் மெல்ல உள்ளூர நகைத்து கொண்டாள் அவள். என்னை பார்க்காமல் ஆகாயத்தை பார்த்து பேசினால் எல்லாம் சரியாகிவிடுமா என்று தனக்குள் வினாவை எழுப்பிக் கொண்டு பதிலுக்கு ஓர் உம் கொட்டினாள். நடுநிசி நெருங்கிவிட்டது என்று கூறினான் இளவரசன் ஆகாயத்தை பார்த்து கொண்டே.
எத்தனை நாழிகை இருக்கும் இப்பொழுது என்று வினவினாள் மைவிழி மிக மெதுவாக. எனக்கு எப்படி தெரியும் என்றான் ராஜசிம்மன். வானகணித சாஸ்திரம் படித்ததில்லையா நீங்கள் என்று கேட்டாள் அவள். படித்திருக்கிறேன். அப்படியானால் சொல்லலாமே. எப்படி? நீண்ட நேரமாக வானத்தையே பார்த்து கொண்டிருக்கிறீர்களே. ஆமாம். நட்சத்திரங்கள் இருக்கும் நிலையை பார்த்து நாழிகையும் சொல்லலாமே. சொல்லலாம். ஒரு கஷ்டம் இருக்கிறதே. என்ன கஷ்டமோ? வானத்தில் தாரகைகள் இருக்கின்றன. ஆம். ஆனால் அவற்றின் பரிமாணம், அமைப்பு இவை கண்ணுக்கு தெரியவில்லையே. ஏன்? பூமியில் ஒரு தாரகை. பூமியில் தாரகையா? ஆம். விந்தையாயிருக்கிறதே. பூமியில் தாரகை ஏது? இருக்கிறதே. எங்கு? இதோ என் பக்கத்தில் என்று அவள் உடலுக்கு குறுக்கே விழுந்த கையால் தட்டி காட்டினான் இளவரசன். மைவிழி நகைத்தாள். நல்ல திருடர் நீங்கள் என்றும் சொன்னாள். பொல்லாத திருடன் அல்லவே மைவிழி என்று கேட்டான் இளவரசன். அதையும் திட்டமாக சொல்ல முடியாது என்றாள் மைவிழி. என்னை திருடன் என்கிறாயா? ஆம். என்ன காரணமோ? என்னை தேடி வந்த தந்தையை திருப்பி அனுப்பிவிட்டு நீங்கள் மாத்திரம் வந்திருக்கிறீர்களே, அதனால் என்ன? என்னை தனிமையில் பிடித்து கொள்ளத்தானே அந்த ஏற்பாடு. இல்லை இல்லை. இளவரசன் அவசர அவசரமாக சொற்களை உதிர்த்தான். என்ன இல்லை? எதற்காக என் தந்தையை சாளுக்கிய நாட்டுக்கு அனுப்பினீர்கள் என்று வினவினாள் மைவிழி. உன்னை என்னிடம் வைத்துக் கொள்ளவா என்ற குரலில் கேலி இருந்தது. வேறு எதற்காகவோ? அரசியல் ஒன்றுதான் அதற்கு காரணம். இதை சொன்ன இளவரசன் பெருமூச்சு விட்டான். மைவிழி தலையை தூக்கி அதற்கு தனது இடது கையை முட்டு கொடுத்து கொண்டாள். ஏன் ஆயாசப்படுகிறீர்கள் என்று வினவமும் செய்தாள். அவன் மீது தனது கடைக்கண்ணை வீசி. இளவரசன் உடனடியாக பதில் சொல்லவில்லை. சில வினாடி சிந்தனையில் இறங்கினான். நாம் இருவரும் பிரியும் காலமும் வந்துவிட்டது மைவிழி என்று கூறினான் வருத்தம் தோய்ந்த குரலில். அதை கேட்ட மைவிழிச் செல்வி அதிர்ச்சி அடைந்தாள். சட்டென்று எழுந்து உட்காரவும் செய்தாள். என்ன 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 சொல்கிறீர்கள் என்று வினவமும் செய்தாள். நாம் பிரியும் காலமும் வந்துவிட்டது என்று சொன்னேன். ஏன் பிரிய வேண்டும்? நீங்கள் எங்கு செல்லப் போகிறீர்கள்? பல இடங்களுக்கு போகப் போகிறேன். ஆனால் முதலில் விழுந்தையை விட்டு செல்லப்போவது நான் இல்லை. வேறு யார்? நானா?
இளவரசன் அவளை உற்று நோக்கினான். அவள் உட்கார்ந்திருந்த நிலையே அவனுக்கு உன்மத்தம் கூட்டி அதிகமாக ஆர்ப்பரித்தது. பசும்புல் தரையில் அவளை தான் படுக்க வைத்ததாலும் புரட்டியதாலும் தலையிலிருந்த மலர்ச்சரம் கலைந்து கிடந்தது. குழல்களில் சில பின்னலை விட்டு சிதறிக் கிடந்தன. மேலாடையும் நிலை குலைந்து இருந்தது. மார்பில் உருண்ட நவரத்தின மாலை மார்பகத்தின் மேல் பகுதியில் அழுத்தியதன் விளைவாக அவள் கஞ்சுகத்தின் மேற்புறத்தில் நவரத்தின கற்களி இரண்டு பதிந்து இரண்டு செவ்விய புள்ளிகளை அமைத்திருந்ததால் அவள் உடலிலிருந்து ஆபரணங்கள் முளைக்கும் மயக்கத்தை அளித்திருந்தது. உட்கார்ந்த நிலையில் அவளை உற்று பார்த்த கண்கள் தனி ஒளி பெற்று வீசின. நிலைமை அடியோடு மாறிவிட்டதை புரிந்து கொண்டான் இளவரசன். சில நாழிகைகளுக்கு முன்பு இவள் படுத்து கிடந்தாள். நான் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தேன். இப்பொழுது இவள் உட்கார்ந்திருக்கிறாள், நான் படுத்திருக்கிறேன் என்று உள்ளூர சொல்லிக் கொண்டான். ஆனால் எப்படி இருந்தால் என்ன, இவளுடைய எழில் அப்பொழுதும் என்னை உன்மத்தனாக்கிற்று, இப்பொழுதும் ஆக்குகிறது என்று சொல்லிக் கொண்டான். இப்படி அவன் ஏதும் பேசாமல் படுத்து கிடந்ததன் காரணத்தை அவள் புரிந்து கொள்ளவே செய்தாள். அவனை இவ்வுலகத்திற்கு கொண்டு வருவதற்காக சொன்னாள், நான் ஒரு கேள்வி கேட்டேன் என்று. ஆம், கேட்டாய் என்றான் இளவரசன். நீங்கள் பதில் ஏதும் சொல்லவில்லையே என்றாள் மைவிழி. இல்லை. ஏன்? நீ மட்டுமா கேள்வி கேட்டாய்? வேறு யார் கேட்டார்கள்? எவை என்று கேள். சரி சரி, கேட்கிறேன். எவை? உன் கண்கள் இரண்டு, கன்னங்கள் இரண்டு, மார்பு. போதும் போதும், நிறுத்துங்கள். சரி, நிறுத்திவிட்டேன் என்றான் இளவரசன். தன் ஒரு கையால் அவள் வாயை பொத்தினான். அவளும் இளவரசனுடைய வாயை பொத்தினாள். அந்த உள்ளங்கையில் அவன் முரட்டு உதடுகள் விரிந்து பதிந்தன. சட்டென்று கையை எடுத்து கொண்டாள் அவள். ஏன் வாயின் மூடியை எடுத்து விட்டாய் என்று கேட்டான் இளவரசன். உலைவாயை மூடலாம், ஊர்வாயை கூட மூடலாம், ஆனால் உங்கள் வாயை மூட முடியாது என்று அவள் பொய்யாகச் சீறினாள். ஏனோ உங்கள் வாய் சும்மா இருக்காது. என்ன செய்யும்? இப்பொழுதுதான் செய்ததே. அது மட்டுமா? போதும் போதும். சரி, வேறு என்ன செய்ய சொல்கிறாய்? பதில் சொல்ல சொல்லுகிறேன் என் கேள்விக்கு என்று கூறிய மைவிழி அவன் விழிகளுடன் தன் விழிகளை கலந்தாள். நகைத்தான் இளவரசன் மெல்ல. ஏன் நகைக்கிறீர்கள்? என்னை பார்த்தால் சிரிப்பாக இருக்கிறதா உங்களுக்கு என்று வினவினாள் அவள். அவன் கண்களிலிருந்து தன் கண்களை அகற்றாமல், மைவிழி. என்ன மைவிழிக்கு? என்னை பேசச் சொன்னாய். ஆம்.
ஆனால் உன் கண்களால் என் கண்களை கவர்ந்து கொள்கிறாயே, அதனால் நான் பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது என்று வினவினாள் மைவிழி. ஒரு பெரியவருக்கு, தமிழ் முனிவருக்கு, அவர் சொல்லுக்கு ஊறு விளைவித்தவனாவேன் நான் என்றான் இளவரசன் மெதுவாக. யார் அந்த முனிவர்? தெய்வ திருவள்ளுவர் என்றான் இளவரசன். நீங்கள் பேசாததற்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டாள் அவள். கண்ணோடு கண் நோக்கும்போது சொல்லுங்கள், வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை. குறள் படித்திருக்கிறீர்களா? ஆமாம். அவரது தெய்வச் சொல் எத்தனை உண்மையானது. உனது கண்கள் என் கண்களுடன் உறவாடும் போது என்னால் பேச முடியவில்லை. பேசினாலும் பயனில்லை. இதை சொன்ன இளவரசன் பெருமூச்செறிந்து விட்டு சொன்னான், மைவிழி, உன் கண்கள் என் கண்களை மட்டும் பார்க்கவில்லை, கண்கள் மூலம் என் இதயத்தையே ஊடுருவி பார்க்கின்றன. அப்பொழுது நான் பேசும் சக்தியையே இழக்கிறேனே. இதை கேட்ட மைவிழி கண்களை அப்புறம் திருப்பிக் கொண்டாள். இப்பொழுது சொல்லுங்கள். இளவரசன் மீண்டும் சிந்தனையில் ஆழ்ந்தான். கடைசியாக சொன்னான், விளிந்தையிலிருந்து நீதான் முதலில் கிளம்பப் போகிறாய். மைவிழி திகைத்தாள். நானா என்ற அதிர்ச்சி கேள்வியுடன் ஆரம்பித்தாள். ஆம் என்ற இளவரசன் அவள் தலையை தன் மார்பில் சாய்த்துக் கொண்டான். எதற்கு, எங்கு என்ற இரு கேள்விகளை வீசினாள். நாளை மந்திராலோசனையில் சொல்கிறேன் என்றான் இளவரசன். ஏன் இப்பொழுது சொல்லக்கூடாதா என்று கேட்டாள் அவள். இந்த இன்ப நேரத்தில் அது வேண்டாம் என்றான் இளவல். இளவரசன் ஏதோ ஆழ்ந்த திட்டத்தை தயாரித்திருக்கிறான் என்பதை அப்பொழுது புரிந்து கொண்டாள் மைவிழிச் செல்வி. எது என்ன என்பதை மறுநாளே கூறினான் இளவரசன். அந்த திட்டத்தினால் மைமுடைந்து போனாள் மைவிழிச் செல்வி.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.